திமுக தலைமை இலக்கிய அணி சார்பிலே கலைஞர் நூறு கவிதைகள் நூறு அறிமுக விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தொண்டர்களின் மனதில் உள்ள வீரத்தை தன்னுடைய பேச்சின் மூலம் வெளிப்படையாக பேசக்கூடிய கழக அமைப்பு செயலாளர் அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரையாற்ற இருக்கின்ற யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பினை பெற்றிட்ட, ஏன்னா கலைஞரோட நினைவகத்தை இன்றைக்கு கிட்ட இருந்து அணு அணுவாக ரசித்து அதை உருவாக்கி தலைவர்கள் வழிகாட்டுதலோடு இன்றைக்கு அதை அழகுபடுத்தியவர், அந்த வாய்ப்பினை பெற்றிட்ட அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் ஏவா வேலு அவர்களே, விலை மதிக்க முடியாத வைரத்தை அலங்கரிக்க கவிதையெனும் ஆழ்கடலில் முத்தெடுத்து தொகுத்திருக்கின்ற நம்முடைய கவி பேரரசு ஐயா வைரமுத்து அவர்களே, வரவேற்புரை ஆற்றிருக்கின்ற வி பி கலைராஜன் அவர்களே, நிகழ்ச்சி நெறியாளர் தஞ்சை கூத்தரசன் அவர்களே, எனக்கு முன் உரையாற்றியிருக்கிற கவிதை பித்தன் அவர்களே, மற்றும் பகுதி செயலாளர்கள் அன்பகம் நந்தனம் மதி அவர்களே, மாப்பா அன்பு அவர்களே, நா ராமலிங்கம் அவர்களே, மற்றும் எதிரே அமர்ந்திருக்கின்ற இலக்கிய அணி நிர்வாகிகளே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் துறைமுகம் காஜா அவர்களே, நன்றியுரையாற்ற இருக்கின்ற மு சீனிவாசன் அவர்களே, இந்த விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற அரிமா டாக்டர் நா சந்திரபாபு அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி என்னவென்று சொன்னால், இந்த மேடையிலே தலைவரோடு பயணித்தவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களை வைத்து இந்த நிகழ்ச்சியை நடத்துவது என்பது உண்மையிலேயே பெருமைப்படக்கூடிய விஷயம். அந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொள்வது எனக்கு பெருமையாக கருதுகிறேன். தமிழுக்கு தமிழாக ஐயா வைரமுத்து அவர்கள் கலைஞரோடு பயணித்தவர். கழக மாவட்ட செயலாளராக கலைஞரின் ஆட்சியிலே அமைச்சராக பயணித்தவர், சட்டத்துறை அமைச்சராக கழக பணிகளுக்காக பயணித்தவர். அதே போல் அண்ணன் டி கே எஸ் இளங்கோவன் அவர்கள். ஆக இப்படிப்பட்ட ஒரு மேடையிலே இந்த விழா நடப்பது என்பது உண்மையிலேயே மகிழ்ச்சி தரக்கூடியது. எப்பொழுதுமே ஒரு ஆட்சி இருக்கும்பொழுது எந்த தலைவராக இருந்தாலும் திட்டங்களை தீட்டுவார்கள். ஆட்சி முடிந்த பிறகு அந்த திட்டங்கள் மறைந்து போகும். அப்படி இல்லை என்று சொன்னால் மறைக்கப்பட்டுவிடும். ஆனால் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள், அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் செய்த சில இனத்திற்காக, மொழிக்காக, சமூகத்திற்காக சில விஷயங்களை இந்த உலகம் அழியும் முறையிலே யாராலும் மறுக்க முடியாது. தன்னுடைய பெருவிரலுக்கும் தொடுவிரலுக்கும் இடையிலேயே தன்னுடைய பேனாவின் தலையை குனிய வைத்து தமிழ் இனத்தை தலைநிமிர செய்த ஒப்பற்ற தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். மொழிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏழாயிரம் மேற்கு ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் இங்கே உலகத்தில் இருக்கிறது. செம்மொழி என்று சொன்னால் எட்டு மொழிகள் தான். அதிலே சில மறைந்து போய் கொண்டு இருக்கின்றது. அதற்கு தமிழுக்கு ஒரு செம்மொழி அந்தஸ்தை பெற்று தந்து அங்கீகாரம் பெற்று தந்த ஒரு தலைவர் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். இதை எந்த யார் வந்தாலும் சரி மறைக்கவே முடியாது. அதே போல இனம் எடுத்துக்கொண்டால் எல்லாரும் கன்னியாகுமரி நோக்கி பார்ப்போம். கன்னியாகுமரி என்று சொன்னால் எல்லோருக்கும் இப்பொழுது நினைவுக்கு வருவது திருவள்ளுவர் சிலை. ஒரு காலத்தில் நான்லாம் இது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும் பொழுதெல்லாம் கன்னியாகுமரிக்கு போனோம் அப்படின்னா அங்கே என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், போனீங்களே விவேகானந்தர் பாறையை பார்த்தீங்களா, அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்தீங்களா அப்படி தான் கேட்பாங்க. ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை தெரியுமா? கன்னியாகுமரி போனீங்களா, திருவள்ளுவர் சிலையை நின்று படம் எடுத்தீங்களா, ஃபோட்டோ எடுத்தீங்களா, இப்படி தான் கேட்பாங்க. ஆனால் இது சாதாரணமாக அப்படி சொல்லிட்டு கடந்து விட போக முடியாது. இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கன்னியாகுமரியில் வந்து யாராவது வெளிநாட்டினரோ இல்லை வட மாநிலத்தரோ வந்து நின்னாங்கன்னா, நின்று கேட்டாருன்னா இது யார் அப்படின்னு கேட்டால், இவர் ஒரு துறவி, இந்து மத துறவி, இந்து மதத்தை பரப்பியவர், இந்த பாறையிலே போய் தியானத்தை செய்தவர். ஆனால் இன்றைக்கி என்ன நிலைமை? இன்றைக்கு வந்து அந்த சிலையை பார்த்து கேட்பான், இந்த கிழவன் யார் அப்படின்னு கேட்கும்போது கம்பீரமாக சொல்லலாம். அதாவது ஒரு வாழ்க்கை நெறிமுறைகளை இதிகாசம் மூலமாகவும் கதைகள் மூலமாகவும் சொல்லிக் கொடுத்த காலத்திற்கு முன்பே இரண்டு வரிகளிலே இந்த வாழ்க்கை தத்துவத்தை அடங்கிய தமிழின தலைவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் உருவாக்கிய திருவள்ளுவர் சிலை என்று போற்றப்படுகின்ற ஒரு சிலையை அங்கே அமைத்திருக்கிறார். இது வரலாறு. அடுத்தது என்ன சொன்று சொன்னால் ஜாதியை ஒழிச்சார். ஒழிச்சிலாம் கூட அதற்கான முன்னெடுப்பை எடுத்தார். ஒரு கிராமத்துக்குள்ளே போனால் ஐயர் சந்து, முதலியார் சந்து, பிராமண காலனி, இது மாதிரி நிறைய சந்துகள் இருந்துச்சு. ஆனால் அதையெல்லாம் ஒன்றிணைத்து சமத்துவபுரம் என்ற ஒன்றை உருவாக்கி அங்கே எல்லோரையும் ஒன்றிணைத்து உருவாக்கி தந்தவர். ஒரே ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு எவ்வளவோ மாநிலத்தில் ஜாதி பேரை சொல்லி தலைவர்கள் ஊரை சுற்றி வந்து ஓட்டெல்லாம் கேட்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் தன் பேருக்கு பக்கத்தில் ஜாதியை போட்டுட்டு தமிழ்நாட்டு மக்களிடம் போய் ஓட்டு கேட்டால் மக்கள் என்ன பதிலளிப்பார்கள் என்று உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த நிலையை உருவாக்கியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
இறுதியாக ஒன்றை சொல்லுகிறேன். ஒரு காலத்தில் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டில் படுக்கும்போது ரெண்டு பேர் பேசிப்பாங்க. என்ன பேசிப்பாங்கன்னா, நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்னங்க பண்ணுறது, என்ன வழி பண்ணுறது. ஆனால் இன்றைக்கு அதே இரண்டு குடும்பத்தில் இரண்டு பேர் என்ன பேசிக்கொள்கிறார் என்று சொன்னால், நாளைக்கு என்ன சாப்பாடு பண்ணலாம். வித்தியாசம் தான். என்ன சாப்பாட்டுக்கு என்ன வழின்னு சொன்ன காலம் போய் இன்னைக்கு நாளைக்கு என்ன சாப்பாடு பண்ணலாம். இதற்கு வழிவகுத்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். இதை மறந்துவிடக்கூடாது. அவருடைய நினைவு நாள் இன்று. ஏன்னா இன்றைக்கு அவர் மறைந்து ஆறு ஆண்டுகள் ஆனாலும் கூட இன்றைக்கும் அவருடைய உயிர் நம்முடைய உலா வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அவருடைய சாதனைகள் நாம் மக்களிடம் கொண்டு சென்று கொண்டே இருக்க வேண்டும். மறந்துடுவது மக்க மறந்து விடுவது மக்களின் பண்பு, ஆனால் நினைவுபடுத்துவது நம்முடைய கடமை என்று சொல்லி இந்த வாய்ப்பினை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.